Okay, your time start now. தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மங்களக்குடி மந்தையம்மன் வடமாடு குழு சார்பாக
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் ஆணையூர் முத்துசாமி சார்பாக
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோசாப்பூ வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
மாடுபிடி வீரர்களுக்கு சிறப்பான வீரர்கள் வாழ வெட்டியே சும்மா இருக்கக்கூடாது. எவ்வளவு வேணாலும் சுமக்கிட்டு தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மங்களக்குடி மந்தையம்மன் வடமாடு குழு சார்பாக
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை.
அந்த காலையிலே எப்படி அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ஆணையூர் முத்துசாமி அவர்களது சார்பாக சேரும் சிறுகுடி நாடு சென்னகரப்பட்டி அம்மச்சி அம்மன் ரோசாப்பூ வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
புதுப்பட்டி
விசிக மாவட்ட செய்தி தொடர்பாளர் அவர்கள் சே. அம்பலன் அவர்கள் சார்பாக காந்தம் சாமி துணையோடு ரமேஷ் அவர்களின் காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர்
எம் பழனியாண்டி அவர்களின் அன்பு தம்பிகள் 18 பட்டியலை உள்ளடக்கிய தாய் கிராமம் கச்சராயன்பட்டி கே புதூர் அருவிமலை கருப்பசாமி வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்கா நகரம்.
அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட மங்களக்குடி மந்தையம்மன் வடமாடு குழு சார்பாக
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் ஆணையூர் முத்துசாமி சார்பாக
சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோசாப்பு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு 9 நண்பர்களாக என பொருத்தியிருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினர்கள் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணன் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
இல்லை அந்த காளையை அடக்க வந்த ஒன்பது வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொருத்தியிருந்து பார்ப்போம்.
சமயம் இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் மங்களக்குடி மந்தையம்மன் நடமாடு சார்பாக
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் மருது மருது காளை.
அந்த காளையை நாங்கள் எப்படி அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ஆணையர் முத்துச்சாமி அவர்களது சார்பாக
மதுரை மாவட்டம் சேரு சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோஜாப்பு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக இளைஞரணியுடைய செயலாளரும் ஆற்றல் மிக்க செயல் வீரராக வலம் வந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் மதுரை வடக்கு மாவட்டத்தின் சார்பாகவும் கண்ணனந்தல் பகுதி உத்தமூர் 9வது வார்டு அனைத்து சொந்தங்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற தமிழருடைய பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று வருகை புரிந்துள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து உடன் பிறப்புகளுக்கும் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டார்.
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்,
அதுதான் வடமஞ்சு வீரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமியான மங்களக்குடி மண்ணிலே காலையும் சிலிர்க்கின்றது.
மங்களக்குடி மண்ணிலே மருது காலையும் சிலு
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் மங்களக்குடி மந்தையம்மன் வடமாடு குழு சார்பாக
சிவகங்கை மாவட்டத்திற்கே சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
பாசாங்கரை அழகர் அவரது மருதுகாலை.
அந்த காளையை எப்படி அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ஆணையர் முத்துசாமி அவர்களது சார்பாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு
சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோஜாப்பூ வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை
புதுப்பட்டி விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாவட்ட செய்தி தொடர்பாளர் சே. அகமது அவர்களது சார்பாக காஞ்சரம் சாமி துணையோடு ரமேஷ் அவர்களது காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திருச்சி புறநகர் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர்
எம். பழனியாண்டி அவர்களின் அன்பு தம்பிகள் 18 பட்டியலை உள்ளடக்கிய தாய் கிராமம் கச்சராயன்பட்டி கேப்பூர் அருவிமலை கருப்பசாமி வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் முன்பாக தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும்,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற, நெஞ்சில் துளியும் பயம் இல்லை,
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழின் வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டோம்,
அதுதான் வட்ட மஞ்சு விரட்டம்.
அஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது,
புண்ணிய பூமியாக வந்து மங்களக்குடி மண்ணிலே காலை சிலு சிலிர்க்கின்றது.
சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க,
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையா
காலை எரிகளா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தலை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு எட்டி பறிப்பதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசில் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
பெண்களின் குரலை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
போட்டினா இதுலையா போட்டி, மாடு நல்ல மாடு, டீம் நல்ல டீம்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமிருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
அழைப்புதலை ஏற்றி இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய மாநில தலைவர் அப்பா பழங்குடி அந்தோணி முத்தப்பா அவர்களையும், அவர்களோடு இணைந்து வருகை தந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய மாநில துணை பொருளாளரும் ஒத்தவீடு பாண்டியர் அப்புராட்சியுடைய அணியுடைய ஒருங்கிணைப்பாளர் அருணன் அவர்களையும், அவர்களோடு இணைந்து வருகை தந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய மதுரை மாவட்டத்துடைய செயலாளரும் வம்மா தோட்டம் விழாக்குழு ஒருங்கிணைப்பாளர் ராமகிருஷ்ணன் அவர்களையும் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றார்.
வீரத்தை நிலைநாட்டிய தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள ராஜ்குமார் கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மங்களக்குடி மந்தையம்மன் வடமாடு சார்பாக
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் மருது காலை.
அந்த காலை அடங்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ஆனையூர் முத்துசாமி சார்பாக
சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோஜாப்பூ வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய மாநில தலைவர் அப்பா பணங்குடி
முத்தப்பா அவர்கள் விழாக்குழு சார்பாக
பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதற்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில துணை பொருளாளர் அண்ணன் ஒத்தவீடு அருணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மதுரை மாவட்டத்தினுடைய செயலாளர் அண்ணன் ராமி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாவட்ட செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் மருந்து
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மங்களக்குடி மந்தையம்மன் வடமாடு சார்பாக
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினர் எப்படி வணங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ஆணையர் முத்துசாமி அவர்களது சார்பாக சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோஜாப்பூ வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுப்பட்டி விசிக மாவட்ட செய்தி தொடர்பாளர் அவர்கள் சே. அமுதன் அவர்களது சார்பாக காஞ்சரசாமி துணையோடு ரமேஷ் அவர்களின் காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திருச்சி புறநகர் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் எம் பழனியாண்டி அவர்கள் அன்பு தம்பி 18 கிராமங்களை உள்ளடக்கிய
தாய் கிராமம் கச்சராயப்பட்டி கேப்பூர் அரிமலை கருப்பசாமி வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் முன்பு தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களை ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு கொண்ட ஒன்பது வீரர்களா,
இருவிழி ஆட்டமா,
பலவிழி நோட்டமா,
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் மங்களக்குடி மந்தையம்மன் குழு சார்பாக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரவோசை
வீரர்களை ஊக்கம் அருந்து
ஆக்கிரம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு சிவகங்கை சீமையா
மதுரை மாநகரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரவோசை
வீரர்களை ஊக்கம் அருந்து
ஆக்கிரம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரவோசை
வீரர்களை ஊக்கம் அருந்து
ஆக்கிரம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு எட்டி பறிப்பதற்கு காலை சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது அப்ப காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரவோசை
லாஸ்ட் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
தம்பி களத்தில் உட்கார்ந்து எந்திரிச்சுக்கா தம்பி, பச்சை துண்டு கழுத்துல சுத்திருக்க பையன் எந்திரிச்சுக்கா. அண்ணே ஜெகனே சப்ஸ்டியூட்ல உட்காருங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரவோசை
வீரர்களை ஊக்கம் அருந்து
ஆக்கிரம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி எட்டி பறிப்பதற்கு காலை சிறந்த காலை.
உங்களது ரசிகர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது
வீரர்களின் ஊக்கம் அருந்து
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள். வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலை.
உற்சாகப்படுத்துங்கள். அப்ப மாவட்டத்துக்கு மாவட்டம் மதுரை மாவட்டம் சேலம் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் குழு ரோஜாப்பூ வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்ற. உண்மையிலேயே சிறந்த ஆட்டம். 18 நிமிடம் 7 வினாடிகள். இருவருக்கு ஒருவர்கள் யாரும் செலுத்த உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். அழகர் மருது.